தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் சங்க கூட்டம் நலவாரியம் அமைக்க கோரிக்கை. சோமனூரில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாநில தலைவர் குழந்தைவேலு தலைமை தாங்கினார். சோமனூர் சங்க நிர்வாகி நாச்சிமுத்து வரவேற்புரை ஆற்ற, மாநில செயலாளர் சண்முகம், பொருளாளர் திருநாவுக்கரசு மற்றும் கிருஷ்ணசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் இருசக்கர வாகனங்களின் எண்ணிக்கை தமிழகத்தில் பல லட்சமாக உயர்ந்துள்ளதாகவும், இவற்றை பழுது பார்க்கும் தொழிலில் ஏராளமான தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இத்தொழிலாளர்கள் பொதுமக்களின் அழைப்பின் பேரில் உடனடியாக சென்று வாகனங்களை சரிசெய்யும் போது விபத்துகளில் சிக்கி குடும்பங்கள் பாதிக்கப்படுவதாகவும், இதற்கு அரசு எவ்வித பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்யவில்லை எனவும் குற்றம் சாட்டப்பட்டது. முந்தைய மற்றும் தற்போதைய திமுக ஆட்சிகளில் இது தொடர்பாக பலமுறை கோரிக்கை மனுக்கள் அளிக்கப்பட்டும் அரசு புறக்கணித்து வருவதாகவும் சங்க நிர்வாகிகள் கவலை தெரிவித்தனர். இதனை அடிப்படையாகக் கொண்டு பின்வரும் கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இருசக்கர வாகன பழுது பார்ப்போருக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும். அதிநவீன வாகனங்களுக்கு ஏற்ப தொழிலாளர்களுக்கு பயிற்சி வழங்க வேண்டும். விபத்துகளில் பாதிக்கப்படும் தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்கி பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இக்கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் சென்னை கோட்டத்தை நோக்கி மிகப்பெரிய பேரணி நடத்தப்படும் என சங்கம் எச்சரித்துள்ளது. இக்கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் கலந்து கொண்டனர்.
அதுவே குழுக்குள்ள பிரைஸா போட்டு கொடுக்கல. ஏன்னா நம்ம வந்து டிவி, பாத்திரம் கொடுக்கறது, மிக்சி கொடுக்குறது, கிரைண்டர் கொடுக்குறது, நம்ம அந்த மாதிரி போகாம ஒரு பைக்கு மட்டும் கொடுக்க போறோம். மீதி எல்லாமே வந்து நம்ம உறுப்பினர்களுக்கு என்ன
2 அல்லது 3 வாகனங்கள் வைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் இதை பழுது பார்ப்பது என்பது மிக அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த துறையில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தமிழகத்திலும் இந்திய அளவிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அரசாங்கங்கள் ஒவ்வொரு இருசக்கர வாகனத்திற்கும் கூடுதலான வரிகளை விதித்து அதன் மூலமாக சாலை பாதுகாப்பு இதைகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தொழிலாளர் அதை
தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுதுபார்ப்போர் முன்னேற்ற சங்க கூட்டமைப்பு சார்பாக இன்று சோமனூரில் அரிமா சங்க கட்டடத்தில் மாநில சங்கத்தினுடைய நிர்வாகக்குழு கூட்டம் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. மாநில சங்கத்தினுடைய தலைவர் குழந்தைவேலு என் பேரு. நாங்கள் அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருசக்கர வாகன பழுதுபார்க்கும் மெக்கானிக்குகளுக்கு வந்து தனி நலவாரியம் இந்த அரசு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, வரக்கூடிய BS6 வாகனங்களுக்கு முறையான பயிற்சியை அரசாங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து எங்களோட தொழிலை மேம்படுத்துறதுக்கு அரசு உதவியா இருக்கணுங்கிறது எங்களோட முக்கியமான கோரிக்கை. இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். இதை தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் செய்து கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இதை இந்த அடிப்படையில தான் இன்னைக்கு இந்த கூட்டம் நடத்திட்டு இருக்கு.
உங்களுக்கு அடிக்கடி இந்த இருசக்கர வாகனங்களில் தொழில் செய்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வருது?
இப்போ இந்த தொழில் செய்யறவங்களுக்கு வந்து எந்த விதமான அரசாங்கத்தை சார்பிலையோ தனிநபர் சார்பிலையோ எந்த விதமான உதவிகளும் கிடைக்கிறது இல்லை. ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆகுதுன்னா நாங்க போய் அட்டன் பண்ணிட்டு திரும்பி வரக்குள்ள ஏதாவது விபத்து ஏற்பட்டா அரசாங்கம் எங்களுக்கு எந்த விதமான நஷ்டஈடும் கொடுக்கறது இல்லை. அந்த சமயத்துல ஒரு ஏழ்மையான குடும்பமா இருந்தா அந்த குடும்பம் அதோட நசுங்கி போயிருது. அதுக்கு வந்து அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து நஷ்டஈடு கொடுக்குற பாதிப்புக்கு உண்டான நஷ்டஈடு கொடுக்கறதுக்கு அரசாங்கம் முழு தீவிரமா ஈடுபடணும்.
எல்லா தொழிலுக்கும் நலவாரியம் இந்த மாதிரிலாம் அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது கோரிக்கை இருக்கா?
எங்களுக்கு வந்து இப்போ இருசக்கர வாகனம் பழுதுபார்க்கும் மெக்கானிக்கலுக்கு வந்து இது வரைக்கும் வந்து தனி நலவாரியம் அமைச்சு கொடுக்கல. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் நாங்கள் இருசக்கர வாகனம் பழுதுபார்க்கும் தொழில் சார்ந்தவங்க 10 லட்சம் பேர் இருக்கோம். எங்களுக்கு எந்த விதமான அடிப்படை உதவிகளும் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இது வரைக்கும் இல்லை. இனிமேல் செய்வாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு. இன்றைய முதல்வர் அதை வந்து உடனடியாக செயல்படுத்துவாருங்கிற நம்பிக்கையும் இருக்கு.
பொதுமக்கள் வந்து வாகன போக்குவரத்து வந்து இன்றியமையாத ஒன்று. அதில் வந்து உங்களோட பங்கு எந்த விதத்தில் இருக்குது?
இப்போ பொதுமக்கள் வந்து வாகனம் வந்து இன்றியமையாது அப்படின்னா நாங்க வந்து அவங்கள வந்து அவங்களோட உயிருக்கு பாதுகாப்பா வாகனங்கள் வந்து சிறப்பாக வேலை செஞ்சு கொடுக்கோம். ஹெல்மெட் போட்டு போக சொல்றோம். எங்காவது நடுவண்டியில வந்து பெண்கள் பழுதாகி நின்றுச்சுன்னா கூப்பிட்டாங்கன்னா உடனடியாக நாங்க போய் எங்க கடையில வேலை செய்யற மெக்கானிக்கலை அனுப்பிச்சு உடனடியாக பழுது நீக்கி அவங்கள ஒரு சில நேரத்துல ஆபத்துல இருந்து கூட நாங்க காப்பாத்தி கூப்பிட்டு வரோம் அவங்கள.
அரசாங்கம் இது வரைக்கும் ஏதாவது உங்களுக்கு உதவிகள் செஞ்சுருக்காங்க?
அரசாங்கம் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யல. கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர்த்துக்கிட்ட திமுக அரசாங்கத்துக்கிட்ட நாங்க மனு கொடுத்துருக்கோம், அண்ணா திமுக அரசுகிட்ட மனு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த அரசாங்கம் எங்களுக்காக வந்து எதுவுமே செய்யல. வரக்கூடிய தேர்தலில் எங்களோட ஓட்டுங்கிறது மிக முக்கியமா இருக்கு. அதை அடிப்படையாக கொண்டு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சோம்.
சப்போஸ் இப்போ தீர்வா இது இப்போ நீங்கள் கொடுத்துருக்கிற கோரிக்கை நிறைவேற்றலைன்னா என்ன விதமான நடவடிக்கை எடுப்பீங்க?
அடுத்த கட்டமா நாங்கள் கோட்டை நோக்கி பேரணி போறதா முடிவு பண்ணியிருக்கோம்.
அந்தந்த மாவட்ட தலைநகர்லேருந்து ரொம்ப இன்றியமையாது ஒவ்வொரு குடும்பத்துக்கும்.
அந்தந்த மாவட்டத்தில்
அந்த குடும்பத்தின் அடிப்படையில் வந்து அனைத்து வண்டியுமே கம்பெனிக்கு போகிறது கிடையாது. எங்களை மாதிரி இருக்க தொழிலாளர்கள் மூலமாக தான் நம்பி இருக்கு. கிட்டத்தட்ட வருடத்திற்கு பல லட்சம் வண்டிகள் தயாராகி வெளியே வருது. அந்த தயாராகி இருக்கக்கூடிய வண்டிகளை நாங்கள் தான் முழுசாக ரிப்பேர் பண்ணி அவங்களுடைய உயிர் பாதுகாப்பு, தொழில் பாதுகாப்பு, அவங்களுடைய வேலை நேர பாதுகாப்பு இது எல்லாமே நம்ம கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது அரசாங்கம் வந்து எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செஞ்சதில்லை. இது வரைக்குமே ஒரு சின்ன உதவி கூட செஞ்சதில்லை. ஒரு பொருள் உதவியோ இல்லை கரண்ட் உதவியோ ஸ்பேர் பார்ட்ஸ் உதவியோ இல்லை ஒரு தொழிலாளர் நலன் சார்ந்த திட்டங்களோ எதுவுமே அறிவிக்கல. அதனால இந்த இருசக்கர வாகனம் இல்லாமல் மொத்தமாக மோட்டார் வாகனம் பழுது பார்க்கும் தொழிலாளர் அனைவருக்குமே ஒரு தனி நலவாரியம் அமைச்சு கொடுத்தா இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் எப்பவுமே நன்றியாக இருப்போம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது நாங்கள் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் எங்களுடைய மோட்டார் வாகன தொழிலாளர் சார்பாக உண்ணாவிரதம், அடையாள உண்ணாவிரதம் இருந்து இதை வந்து தெளிவுபடுத்துவோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது பார்ப்போர் முன்னேற்ற சங்கங்களின் கூட்டமைப்பின் இந்த மிகப்பெரிய ஒரு கூட்டமைப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இரண்டு சக்கர வாகன பழுது பார்ப்பவர்களுக்கு என தனி ஒரு அமைப்பாக இருந்து நாங்கள் ஒரு சிறப்பாக செயல்படுத்திட்டு வருவோம். அந்த அமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் சண்முகம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அப்படின்னும் போது என்ன, வேலை செய்யறதுக்கு ஆட்கள், அந்த ஆட்கள் வந்து ஏன் வந்து குறைவாக வருது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறை, சமூக நலத்துறை இந்த குழந்தை தொழிலாளர்கள் துறை அப்படின்னு ஒரு இது இருக்கு. அதில் என்ன ஆகுதுன்னா 18 வயதுக்கு முதல்ல வந்து 14 வயசுக்கு உட்பட்டவர்கள் மட்டும் வேலைக்கு வைக்கலாம் அப்படின்னு இருந்தது. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் யாரும் ஒர்க் ஷாப்ல பணி நிமித்தம் பண்ணக்கூடாது அப்படி. அது ஏன் அப்படின்னு நாங்கள் விசாரிக்கும் போது என்னன்னு சொல்றோம்னா, அரசாங்கத்துல எங்களுக்கு ஒரு காலத்துல என்ன சொன்னா அபாயகரமான தொழில் செய்யக்கூடிய எங்களுக்கு அப்போ ஏன் வந்து தனி வாரியம் அப்படி எங்களுக்கு ஏன் அமைக்கல? அரசாங்கமே சொல்றாங்க அபாயகரமான தொழில் செய்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குழந்தைக்கு தொழிலாளர் நல வாரியத்தில் போய் கேட்கும்போது அது சொல்றாங்க. ஆனா தனி வாரியம் எங்களுக்கு அமைச்சு கொடுத்தா மிகப்பெரிய வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். அதே போல ஆட்டோமொபைல் ஃபீல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில மிகப்பெரிய ஒரு துறையில் வந்து ஆட்டோமொபைல் ஃபீல்டு தான் மிகப்பெரிய ஒரு துறை. அந்த துறையை சார்ந்து இருக்கக்கூடிய மெக்கானிக்கல் தான். ஆட்டோமொபைல் பார்ட்ஸ் வந்து கரைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் தான். ஏன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறது செய்யறது எல்லாமே ஒரு டூ வீலர் மெக்கானிக். அந்த மெக்கானிக் சம்பந்தமா இருக்கிற எங்களுக்கு ஒரு தனி வாரியம் அமைச்சு கொடுத்து கண்டிப்பா ஒரு எங்க வாழ்வாதாரத்தை மிக உயர்த்தத்துக்கு ஒரு உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
இந்தியாவில் எத்தனை டூ வீலர்கள் இருக்கும், எத்தனை பேர் இதில் வேலை செய்கிறாங்க?
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா கோடி 2, 2, 3 கோடிக்கு மேலே தான் வந்து டூ வீலர் மெக்கானிக் இந்தியா ஃபுல்லாக வேலை செய்வாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு துறை.
வாகனங்கள் எவ்வளோ இருக்கும்?
வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல லட்சம் வாகனங்கள் வந்து வண்டி சேல்ஸ் பண்றாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வாகனங்கள் இருக்கு, அடுத்து இப்போ எலக்ட்ரிக்கல் வாகனங்கள் இருக்கு, நிறைய வாகனங்கள் வந்து வந்துட்டே இருக்கு. அப்படின்னும் போது இந்த தொழில் செய்யற எங்களுக்கு ஒரு அரசாங்கத்து மூலியமா கிடைக்கக்கூடிய சலுகைகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மிக மிக குறைவு. ஆனா எதுவுமே வந்து எங்களுக்கு நேரடியாக எதுவுமே கிடைக்கல, மறைமுகமாக தான் எங்களுக்கு கிடைக்குது. ஆனா மறைமுகமானும் போது எல்லாருக்கும் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டான வாய்ப்புகளே கிடையாது. ஆனா வாரியம் என்பது நிறைய வாரியங்கள் இருக்கு. இப்போ ஒரு கட்டிட தொழிலாளருக்கு பார்த்தீங்கன்னா தனி வாரியம் இருக்கு, சைக்கிள் ரிக்ஷா மெக்கானிக் வாரியம் இருக்கு, பட்டாசு தொழிலாளர்கள் வாரியம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி அவருக்கெல்லாம் வந்து ஆட்கள் ரொம்ப குறைவு. ஆனா எங்க துறையில் வந்து ஆட்கள் வந்து மிக அதிகம். இப்போ தமிழ்நாடு மூலம் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பேர் மெக்கானிக்கல் இருக்காங்க. அது இல்லாமல் எங்களை சார்ந்து இருக்கக்கூடிய பஞ்சர் கடை, பெயிண்டரு, டிங்கரு அந்த மாதிரி நிறைய இருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4-5 லட்சம் நபர்கள் வந்து இந்த தொழில் சார்ந்து இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு இந்த வருவாய் உள்ள ஆட்டோமொபைல் துறையிலிருந்து 1%ஓ 2%ஓ இந்த அமௌண்ட் எடுத்து எங்களுக்கு தனி வாரியம் அமைச்சு கொடுத்தா இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் என்றும் கடமைப்பட்டவர்களாக இருப்போம் அப்படின்றத இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ இந்த எலக்ட்ரிக் வண்டி வந்ததுக்கப்புறம் வேலைக்கு சௌகரியமாக இருக்குங்களா இல்லை குறைவா இருக்குங்களா?
இல்லை, எலக்ட்ரிக்கல் வாகனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ எதுவுமே சொல்லிட முடியாது.
குறைவாக.
என்ன காரணம்னா வாகனங்கள் இப்போதான் வந்துட்டு இருக்கு. அதற்கு உண்டான பயிற்சியும் நாங்கள் வந்து மேற்கொண்டு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் முழுமையான வாகனங்கள் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பிராண்டட் தான் வந்திருக்கு. அதெல்லாம் நம்ம அது இப்போ வந்து எதுவுமே பண்ண முடியாது.
இருசக்கர வாகனம் என்பது தற்போது பொதுமக்களின் அன்றாட தேவைகளில் ஒன்றாக உள்ளது. ஒரு குடும்பத்திற்கு 2 அல்லது 3 வாகனங்கள் வைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் இதை பழுது பார்ப்பது என்பது மிக அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த துறையில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தமிழகத்திலும் இந்திய அளவிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அரசாங்கங்கள் ஒவ்வொரு இருசக்கர வாகனத்திற்கும் கூடுதலான வரிகளை விதித்து அதன் மூலமாக சாலை பாதுகாப்பு இதைகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தொழிலாளர் அதை சரி செய்யக்கூடிய பழுது பார்க்கும் தொழிலாளர்களுக்கு வாரியம், நலவாரியம் அமைக்க வேண்டும் என இவர்கள் தற்போது கோரிக்கையை வைத்துள்ளார்கள். இவர்களது கோரிக்கையை அரசாங்கம் ஏற்காவிட்டால் கோட்டையை நோக்கி பேரணி என தெரிவித்துள்ளனர்.